எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் முன்னாடி இருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி இருக்கா அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். டேய் என்னடா முன்னாடி பின்னாடின்ற, இருக்கிறவனே மூணு பேர் தானடா, என்னடா நீ அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. பட் இருந்தாலும் அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அப்புறம் லைவ்ல நடந்த விஷயங்கள் பற்றி பா பார்க்க போகிறோம். ஸோ லைவ்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஓட்டிங் போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை, சரியா? என்ன நடக்குது அப்படின்னா தோசை ஊற்றுறாங்க முருகலா. அப்படியே ரெண்டு கரண்டி நெய் எடுத்து அப்படியே ஊற்றி அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு உருட்டு, ரைட் சைடில் உருட்டு, பெரட்டு பெரட்டு அப்படின்ற மாதிரி பெரட்டி வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே நமக்கே வந்து ஆஹா ஹெச் ஊறுதேடா, ஏதாவது பண்ணுங்களேடா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஒருத்தனுக்கு திகட்டுதுன்றான், ஒருத்தனுக்கு நெய்யை ஊத்துன்றான். இதான் லைவ்ல வந்து நடக்குது. இன்னொருத்தர் வந்து பக்கத்தில் காலையிலேருந்து சுமார் மூன்றரை மணி நேரம் உட்காந்து கிருட்டு புருட்டு கிருட்டு புருட்டு கிருட்டு புருட்டுன்னு அம்மி அரைச்சிட்டு கிடக்காரு. ஸோ அதுக்கு ஒரு பாராட்டு முத, ஏன்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். ஆனாலும் இந்த பிக் பாஸ் வீட்டில் அவருக்கு பொழுது போல் டாஸ்க் வைக்க மாட்டுறாங்க, சும்மா உட்காந்து காசிப் பேசுறதுக்கு சட்னியாச்சும் அரைக்கலாம் அப்படின்ற மாதிரி வடைக்கு போட்டுட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ that is good. அவருடைய முயற்சிக்கு நம்ம வந்து வாழ்த்துக்கள். அப்போ வந்து அர்ச்சனாவும் பூர்ணிமா வந்து பார்க்குற ஆளுகளே தவிர இந்த இதெல்லாம் பார்ப்பாங்க தெரியுமா, இந்த டெட் பாடி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண பொழுது, இந்த கேனவர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண பொழுது அப்படியே வந்துட்டு பார்ப்பாங்கல்ல, ம் இது எப்படி அரைக்கிறீங்க அரைக்கிறீங்க வந்து கையை கூட வைக்க மாட்டாளுங்க பூர்ணிமாவும் அர்ச்சனாவும். ஆ எப்படி அரைக்கிறீங்க, கை வலிக்கலையும் அப்படின்னு கேட்டு அவர் சொல்லி கொடுக்குறாரு. இசுக்கு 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 அப்படின்ற மாதிரி அது ஒரு பாடம் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா. விசித்ரா வந்து என்ன இந்த மனுஷன் இவ்வளோ நேரம் அரைச்சிட்டு இருக்காரு, what is this do is doing? பாவம் இல்லைங்க, ஒரு இதெல்லாம் ஒரு மெனக்கெட்டு ஏங்க டேஸ்ட்டுங்க. பூர்ணிமா சொன்னாங்க பார்த்தீங்களா, நக்கிட்டு என்ன அவ்வளோ அமிர்தமாக இருக்குது, தேவாமிர்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் வேற லெவல் கண்டென்ட்டே. இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியதே அதுதான், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங்கில் வருவோம். இப்போ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் விக்ரமுக்கு விடிய விடிய கதை கேட்டு அடுத்த நாள் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து மாயா சொம்பு தான் அப்படின்ற மாதிரி சொன்னால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே விடிய விடிய உட்காந்து தினேஷ் வந்து அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணுறாரு. இந்த மாதிரி இதுதான் நீ ஒர்க்கிறது வெரி குட், நான் உன்னை நாமினேட் பண்ணியிருந்தாலும் இன்னும் ஒரு மூன்று நாள் நீ நீயாக இருந்து எந்த ஒரு டீமுக்கும் போகாமல் வேற லெவலில் ஆடு, உன்னால் முடியும், நீ ஒரு சிங்க பையன், நீ எண்பது நாள் இருந்ததே ஒரு பெரிய சாத்திர சாதனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவருக்கு புகழாரம். அங்கிட்டு மணி, நீ வந்து கமல் சார் இந்த வாரம் சொல்லணும் உனக்கு, நீ வந்து இண்டிவிஜுவலாக ஆடிட்ட, வேற லெவல் பண்ணிட்ட, ஓகே, ம் இனிமேல் நீ டீம் ஆடாத, உன்னுடைய யுனிக்கான ஒரு நடவடிக்கைகளை நீ வந்து காட்டி சும்மா கிருட்டு கிருட்டு என்று மேலே சென்று விடு மகனே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எல்லாத்தையும் அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த நாள் காலைல நான் தேடுறேன், என் அண்ணன் எங்கடா எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி பார்த்தா கட்டில் வேலை கிடக்கான். சரி கட்டில் தானே கிடைக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கேமரா ஜூம் பண்ணுறாங்க. அந்த சைடு பூர்ணிமா படுத்திருக்கா. பூர்ணிமா சொல்லு பூர்ணிமா, இல்லை என் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எங்கள் அம்மா சொன்னது எனக்கு கேரக்டர் ஒழுங்காக கொடுக்கல, இல்லாட்டி நான் நல்லா பண்ணியிருப்பேன், ஆமாம் இல்லாட்டி அறுத்து கிழிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னமும் இவன் உட்காந்து பேசிட்டு நேற்று எங்கள் அம்மா வந்து இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கான். டேய் யாரா நீ முட்டா பயலே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் அவனை வந்து கண்டிப்பாக தூக்க வேண்டும் இந்த ஒரு ஃப்ரேமுக்காகவே. அவ்வளோ தூரம் நேற்று ரெண்டு பேரும் எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னமும் சுயறிவு இல்லாமல் இவன் வந்து போய் உட்கார்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இந்த வாரம் வெளியேறுவதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. சேனல் வந்து தயவு செஞ்சு காப்பாற்றாதீங்களா, ஏன்னா இருபத்தி மூணு சதவீதம் ஓட்டு தான் இருக்குது, எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் இருக்குங்க. ரவீனாவுக்கு முப்பத்தைந்து சதவீதம் நூ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டு. ஸோ விசித்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம், முப்பத்தஞ்சு சதவீதம் ரவீனா, விக்ரம் வந்து இருபத்தி மூணு. ஸோ விசித்ரா நாற்பத்தோரு சதவீதம் லீடில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விசித்ரா இந்த வாரம் காப்பாற்றப்படணும். டே அன்ஃபேர் அன்ஃபேர் எவிசன் சொல்லிட்டு விசித்ராவுக்கு தயாராகும் பயண வீடியோ அப்படின்னு போட்டு விட்றாதீங்கடா ப்ளீஸ்டா, டே விக்ரமை காப்பாற்றிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு விசித்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க ஓட்டிங்கில் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். Good bye.